இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கடுகு விதையும் புளிப்பு மாவும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சிறிய தொடக்கம் முடிவில் வளர்ந்து கிளைவிட்ட மரத்தை போன்ற பெரிய வளர்ச்சியை தரும். மேலும் வானத்து பறவைகள் வந்து அந்த மரத்தின் கிளைகளில் அடையும் என்ற குறிப்பு ஒருவேளை பாலஸ்தீனத்தில் துவங்கும் இறையரசு பல நாட்டு மக்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு விரிந்து பரவிய கடவுள் ஆட்சியாக என்பதை சுட்டும் என அறிஞர்கள் பல கருதுகின்றன. ஏனெனில் யூத சிந்தனையில் பறவைகள் மக்களினங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. விண்ணரசின் வளர்ச்சி பற்றிய முந்திய ஒத்தமை பாரம்பரிய உவமையோடு இப்போது அதே வளர்ச்சி சுட்டும் ஒரு தனி பாரம்பரிய உவமை இங்கு இடம்பெறுகிறது. சிறிதளவு புளித்த மாவு பாத்திரம் முழுவதுமுள்ள மாவை புளிக்க வைக்கும். கொஞ்சம் உரை மோர் பானையிலுள்ள பால் முழுவதையும் தயிராக்கும். எனவே சிறிய தொடக்கங்களை நாம் பொருட்படுத்தாது விடுதல் கூடாது. கடவுள் அவற்றுக்கு பெரு வளர்ச்சியை தந்து அதன் பலனை பெருக்குவார் என்ற உண்மையும் சேர்த்து கொள்ளப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகில் என்னால் எந்த மாற்றம் செய்ய முடியாது என்ற சலிப்போ விரக்தியோ உங்களுக்கு எப்போதேனும் ஏற்பட்டதுண்டா? வாருங்கள், ஆறுதல் கொள்வோம். நமக்காகத்தான் இயேசு இந்த உவமையை சொல்லியிருக்கிறார். கடுகு விதை எவ்வளவு சிறியது, ஆனாலும் அது வளர்ந்து பெரிய மரமாகிறது. வானத்து பறவைகளுக்கு நிழல் தருகிறது. புளிப்பு மாவின் அளவு சிறியது, இருப்பினும் மாவு முழுவதையும் அது புளிப்பேற்றுகிறது. அதுபோலத்தான் ஒவ்வொரு சிறிய செயலும் ஒவ்வொரு சிறிய சொல்லும் அவை மௌனமாக இந்த உலகின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நாமும் அப்படித்தான். ஒவ்வொரு சிறிய செயல், ஒரு புன்னகை, ஒரு பாராட்டு வார்த்தை, ஒரு அன்பான தொடுதல், இவற்றின் வழியாக ஒரு சில மனிதர்களின் வாழ்வை தொட முயற்சிப்போம்.
இறுதியில் ஏராளமான மனிதர்கள் தொடப்படுவார்கள். இந்த உலகம் இறைவன் வாழும் இனிய பூமியாக மாறும். இன்றைய நாளில் ஒரு சிறிய முயற்சி எடுப்போமா? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நான் சிறிய சிறிய நற்செயல்கள் மன விருப்பத்தோடு செய்கின்றேனா? என்னிடம் உள்ள நல்ல பண்புகள் பிறருடைய வாழ்வுக்கு தாக்கத்தை கொடுக்கின்றதா? எனது ஒவ்வொரு சிந்தனையும் சொல்லும் செயலும் பிறருக்கு பயன் தருகின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கின்ற சிறிய சிறிய நற்செயல்கள் மன விருப்பத்தோடு செய்யவும், எங்களிடம் உள்ள நல்ல பண்புகள் பிறருக்கு தாக்கத்தை உருவாக்கவும், எங்களது ஒவ்வொரு சிந்தனையும் சொல்லும் செயலும் பிறருக்கு பயன் தருகின்றதாக அமைய உதவி செய்தருளும். ஆமீன்.